கையில தடி, நீளமா தொங்குற தாடி, அவரு தான் நம்ம எல்லாருக்குமே டேடி. கண்ணுல கண்ணாடி, இவர் பேரை கேட்டா போவாங்க பல பேர் பின்னாடி. அவர் சொல்லிட்டு போன எல்லாமே செம ஃபயரு. அவரை பத்தி சொல்லணும்னா இந்த ஒரு நாள் பத்தாது. ஆனா அவரை படிக்காத தலைமுறையே இங்க இருக்காது. அவர் தான் பெரியார். நீங்க கேட்கலாம், பெரியார் தான் எல்லாமே தமிழ்நாட்டுக்கு பண்ணாரான்னு. ஆமா, 2000 வருஷமா கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருந்த சாஸ்திரம், ஜாதி, மூட நம்பிக்கைய இவ்வளவு வலிமையா பெரியாரை விட யாராலையுமே எதிர்த்திருக்க முடியாது. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே வகுப்பு வாரி இடஒதுக்கீடு வேணும்னு ஃபர்ஸ்ட் குரல் கொடுத்தவர் தான் பெரியார். இந்தியாவிலேயே ஒரு பேருக்கு பின்னால ஜாதியை போட்டுக்காத மாநிலமா தமிழ்நாடு இன்னைக்கு இருக்குதுன்னா அதுக்கு ஒரே காரணம் பெரியார் தான். இவ்வளவு ஏங்க, நீ என்ன ஜாதின்னு நம்மளால இப்ப வரைக்கும் நேரடியா ஒருத்தரை பார்த்து கேட்க முடியல. அதுக்கு காரணம் பெரியாருங்கிற பயம். தமிழ் மொழியை எளிமையா எழுதுறதுக்காகவும் அச்சடிக்கிறதுல இருக்கிற சிரமங்களை குறைக்கிறதுக்காகவும் 15 தமிழ் எழுத்துக்கள்ல சீர்திருத்த மாற்றங்களை முன்மொழிஞ்சவர் பெரியார். அவரோட இந்த மொழி சீர்திருத்தத்தை அக்டோபர் 1978 அரசாணையில கொண்டு வந்த பெருமை புரட்சி தலைவருக்கு இருக்கு. இவ்வளவு ஏங்க, கடந்த 100 வருஷத்துல பெரியார் அளவுக்கு பெண் உரிமை, பெண் சுதந்திரம் பத்தி பேசின ஒரு தலைவர் தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியாவிலேயே கிடையாது. இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோமே, பொண்ணுங்க பினான்சியலா இண்டிபெண்டா இருக்கணும், உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போடு, உனக்கு எது சரியோ அதை பண்ணுன்னு, அதெல்லாம் 100 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லி கொடுத்தவர் தான் பெரியார். விதவை மறுமணம், குடும்ப கட்டுப்பாடு அவசியம், பெண்களுக்கு சொத்துரிமை வேணும்னு பல மேடைகள்ல பேசினவர் பெரியார். அது மட்டுமா, அயோத்திதாசர், ரெட்டைமலை சீனிவாசன்னு எத்தனையோ பேரால முடிக்க முடியாத விஷயங்களை கூட முடிச்சு காட்டினவர் பெரியார். புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி தமிழர்னு சமூக நீதி கொள்கையை இவ்வளவு ஸ்ட்ராங்கா ஃபாலோ பண்ண முக்கியமான ரோல் மாடலா இருக்கிறவரே பெரியார் தான். லாஸ்டா ஒன்று சொல்றேன், உங்களுக்கு பெரியாரை தெரியாம இருக்கலாம், ஏன் பெரியாரை பிடிக்காம கூட இருக்கலாம். ஆனா உங்க யாராலையுமே பெரியாரை என்னைக்கும் எப்பவும் தவிர்க்கவே முடியாது. ஏன்னு நீங்க கேட்டா அதுக்கு என்னோட பதில், டே பரமா படிடா.